இன்று நாம் மத்திய வங்கியினால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் தொடர்பான ஒரு சிறு விளக்கத்தை அளிப்பதற்காக இங்கு கூடியிருக்கின்றோம். மத்திய வங்கியானது ஒரு பொருளாதாரத்துக்கான வட்டி வீதத்தினை தீர்மானிப்பதில் முக்கியமான பங்கு வகிக்கின்றது. இந்த மத்திய வங்கியினால் தீர்மானிக்கின்ற வட்டி வீதமானது ஏனைய வட்டி வீதங்களை பாதிக்கும். அவ்வாறு மத்திய வங்கியினால் வட்டி வீதங்கள் உயர்த்தப்படும் பொழுது அது வங்கிகளின் வட்டி வீதங்களை உயர்த்தும். அந்த வகையிலே மிக முக்கியமாக மத்திய வங்கிக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது. பணவீக்கத்தினை ஒரு தாழ்ந்ததும் உறுதியான மட்டத்திலும் பேணுவது என்ற தொடர்பான ஒரு கடப்பாடு ஒன்று காணப்படுகின்றது. ஆகவே பணவீக்கம் உயர்வடைகின்ற பொழுது மத்திய வங்கியானது பணவீக்கத்தினை கட்டுப்படுத்துவதற்காக முக்கியமாக வட்டி வீதங்களை அதிகரிக்கின்றது. அவ்வாறு அதிகரிக்கும் பொழுது ஏனைய வட்டி வீதங்கள் அதிகரிக்கும். நீங்கள் ஏற்கனவே அறிந்தது போல 2022ஆம் ஆண்டில் அனைவரும் அறிந்த ஒரு விடயம், வட்டி வீதங்கள், நீங்கள் எடுத்துக்கொண்ட கடன்களுக்கான வட்டி வீதங்கள் மிக உயர்வாக அதிகரித்ததனை காணக்கூடியதாக இருந்தது. அதே போல வங்கிகளில் வைப்புகளை செய்பவர்களுக்கு மிக அதிகமான வட்டி வருமானங்கள் கிடைக்கக்கூடியதாக காணப்பட்டது. இதற்கு மிக முக்கியமாக காணப்பட்டது மத்திய வங்கியினால் அதிகரிக்கப்பட்ட வட்டி வீதமாக காணப்படுவது. ஆனால் அதன் பின்னர் நமக்கு பணவீக்கத்தினை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருந்ததன் காரணமாக கடந்த ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து மத்திய வங்கி படிப்படியாக அதன் வட்டி வீதங்களை குறைத்து வந்துள்ளது. இவ்வாறு வட்டி வீதங்கள் குறைக்கப்பட்டதன் காரணமாக படிப்படியாக ஏனைய வட்டி வீதங்களையும் குறைவடைந்ததை காணக்கூடியதாக இருக்கின்றது. வைப்பு செய்தவர்கள் தமது வைப்புகளுக்கான வட்டி வீதங்களை குறைந்ததை அவதானித்திருப்பார்கள். அதே போல புதிதாக கடன் பெற போகின்றவர்கள் அவர் தமக்கான கடன்களுக்கான வட்டி வீதம் குறைவடைந்ததை காணக்கூடியதாக இருக்கின்றது. நேற்று நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்த தீர்மானத்தில் மத்திய வங்கியின் இந்த கொள்கை வட்டி வீதங்களை 0.25% குறைப்பதற்கு தீர்மானித்துள்ளது. இதன் தாக்கத்தினை எதிர்வரும் காலப்பகுதியிலே நீங்கள் உங்கள் வட்டி வீதங்களில், வங்கிகளுக்கான வட்டி வீதங்களில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் இந்த வட்டி வீதங்கள், கடன்களுக்கான வட்டி வீதங்கள் தொடர்ச்சியாக மேலும் குறைவடைவதற்கு சாத்தியங்கள் காணப்படுகின்றது. இது எவ்வாறு பொதுமக்களையும் அல்லது இந்த பொருளாதாரத்தையும் பாதிக்கும் என்று நோக்குவோமாக இருந்தால், வட்டி வீதங்கள் குறைவடைகின்ற பொழுது கடனை பெறுபவர்களுக்கு அது ஒரு சாதகமான ஒரு விடயமாக மாறுகின்றது. அவ்வாறு சாதகமாக மாறுகின்ற பொழுது புதிதாக வியாபாரங்களை செய்பவர்களுக்கு அல்லது வியாபாரத்தை விஸ்தரிப்பதற்காக கடன்களை பெறுபவர்களுக்கு இது சாதகமாக காணப்படும். இதன் மூலம் பொருளாதாரத்திலே பொருளாதார நடவடிக்கைகள் அதிகரிக்கும். அவ்வாறு வியாபாரங்கள் வளர்ச்சி அடைகின்ற பொழுது பொதுமக்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரித்து அதன் மூலம் பொருளாதார வளர்ச்சிகள் அதிகரிப்பதற்கான சாத்தியங்கள் காணப்படும். அதே போல வீடு கட்டுவதற்காக அல்லது காணி வாங்குவதற்காக எதிர்பார்த்திருக்கின்ற நபர்கள் இந்த வட்டி வீதங்கள் குறைவடைகின்ற பொழுது குறைந்த வட்டிக்கு அந்த கடன்களை பெற்றுக்கொள்வதற்கான சாத்தியங்கள் காணப்படுவதன் காரணமாக இது இவ்வாறு கடன் பெறுபவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு விடயமாக அமையும்.